நீ சிவபெருமான கும்பிடு, தர்மம் செய்யு, உன் தொழிலை கவனி, உனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. சித்தர்கள் அதுதானே சொல்றாங்க. நம்ம என்ன பண்றோம்? அவ அந்த சாமியார் ஏதாவது வாக்கு சொல்லுவாரா, இந்த சாமியார் குறி சொல்லுவாரா, இவர் தகடு கொடுப்பாரா, ஆம மோதிரம் கொடுப்பாரா? ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீங்கிறா, யாருக்கு மாட்டுறதுன்னு தெரியல. டிவியில வேற ஆம மோதிரம், அதை வாங்கி போட்டா இவன் ஆமையா ஆயிருவான். அட பாவிகளா, இதைத்தானே ஞான சம்பந்தர் காலங்காலமாக எதிர்க்கிறார், இதைத்தானே நாவுக்கரசர் எதிர்த்தார், இதைத்தானே சுந்தரர் எதிர்த்தார், இதைத்தானே மாணிக்க வாசகர் போட்டு உடைச்சார். சிவபெருமானுக்கு உனக்கும் புரோக்கரே தேவை கிடையாது, திருவாசகத்தை பாடு சிவன் காட்சி தருவான்னு சொன்னாரே மாணிக்க வாசகர். இதைத்தானையா சொல்றோம். அதை அப்படியே கொண்டு வந்து சேர்த்தார் தாயுமான அடிகள். அதை இன்னும் மாடல் பண்ணினார் நம்முடைய வள்ளல் பெருமான். சூரியன் உதிப்பது யாராலே, சந்திரன் வந்தது யாராலேன்னு ராமலிங்க கவிஞர் பாடினாரு. அந்த மாதிரி கரெக்டா நூல் பிடிச்ச மாதிரி கடிகாரத்துல ஆறு மணி ஆச்சுன்னா சூரிய பகவான் வந்துடுறாரு, கரெக்டா ஆறு மணி ஆச்சுன்னா மறையிறாரு. சித்திரை மாசம் மட்டும் நூத்தி அஞ்சு டிகிரிக்கு மேல வர்றாரு. கரெக்டா செய்யறாரா இல்லையா? மழை கரெக்டா வருது, எல்லாம் செய்யுது, எல்லாம் நடக்குது. சாப்பிடுற சாப்பாடு உள்ள போய் செரிமானம் ஆகிறது, மலமாக பிரிகிறது. இதெல்லாம் யார் செய்யறா? எந்த விஞ்ஞானம் செய்ய முடியும்? இத்தனை விஞ்ஞானம் பேசுறானே, பூகம்பம் வந்ததுன்னா கண்டுபிடிக்க ஒரு ஒரு கருவி இல்லையே, சுனாமி வந்தா கண்டுபிடிக்க ஒரு கருவி இல்லையே, ஏன் அதை கண்டுபிடிக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் ஏன் கேன்சர் வருது சார், அதுக்கு ஏன் மருந்து கண்டுபிடிக்க முடியல? இவ்வளவு விஞ்ஞானம், செவ்வாய்க்கு போறீங்க, புளூட்டோவுக்கு போறீங்க, எங்கெங்கேயோ நிலாவுக்கு போறீங்கிறீங்களே. நான் கேட்கிறேன், இந்த மனுஷ உடம்புல கேன்சர்னு ஒரு வியாதி வருது, அதுக்கு உங்களால மருந்து கண்டுபிடிக்க முடியுமா? எங்க அகத்தியர் சொல்றார் கேன்சர் வியாதிக்கு மருந்து. அகத்தியர் எழுதி வச்சிருக்காரு கேன்சர் வியாதிக்கு மருந்து. நம்ப மாட்டேங்கிறோமே. பேசக்கூடிய விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையா பேசணும். அவங்க கிண்டலும் கேலியும் செய்தாலும் கூட அதற்கு தக்க பதில் சொல்லணும். சில பேர் கேட்பாங்க என்கிட்ட, சிவபெருமான் எங்க இருக்கிறாரு, சிவலிங்கம்னா என்ன, மாதவிடாய் காலத்துல கோயிலுக்கு வரலாமா, ருத்ராட்சம் பெண்கள்லாம் போடலாமான்னு இந்த கேள்விலாம் கேட்பான். சிவலிங்கம்னா என்ன, சிவலிங்கத்துல என்ன இருக்குது, சிவபெருமான் காட்ட முடியுமா, பார்க்க முடியுமா, கடவுள் இருக்காரா இல்லையா, இந்த மாதிரி கேட்பாங்க. இவங்க எல்லாத்தையும் சமாளிச்சு தான் சொல்ல வேண்டியது. அதற்கு நிறைய விடைகள் திருமந்திரத்திலேயே இருக்கு. ஒருத்தன் தவஞானி யாருன்னா தாடியோ சடையோ காவியோ வைக்கிறவன், ருத்ராட்ச மாலையை போறவன்னா தவம் கிடையாது. உற்ற நோய் நோன்றல், யாருக்கெல்லாம் துன்பம் வருதோ ஐயோ கடவுளேன்னு இறக்கப்படுறானே அந்த எண்ணம் வரணும். உற்ற நோய் நோன்றல், எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதுதான் அவன் தவத்துக்கு ஞானி, அவன்தான் துறவின்னு வள்ளுவர் சொல்லுகிறார். உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. அவன்தான் தவத்திற்கே உரு.
சிவபெருமான நம்பியவர்கள், அவனை புகழ்ந்தவர்கள் எண்ணி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அவர்கள்லாம் எப்படி இப்போ அந்தோ அந்தோ அந்தோவே. நம்ம நாயகர் சாதாரண பெருமான் அணுகுண்டு மாதிரி, கன்னி வெடி மாதிரி வெடிக்க மாட்டாரு. காலை வச்சு எடுத்துட்டு வெடிச்சு விடுவாரு.
அவனை ந- நம்புனவனுக்கு யாரு, நம்பாதவனுக்கு ஆமா. அவன் சாதாரணப்பட்டவனா? பிரபஞ்ச நாயகன் சிதம்பர பெருமானை சாதாரண பெருமானா?